السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله ثم الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيدنا مولانا محمد وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن الكريم وفي القرآن المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون. صدق الله العلي العظيم. புகழும் புகழ்ச்சியும் அகிலத்தை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய அல்லாஹ் ஒருவனின் மீது உரித்தவங்கட்டுமாக. அவனுடைய அன்பும் அருளும் என் உயிரிலும் மேலான கண்மணி நாயகம் ரசூலே அக்ரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களை அடிபெறலாமல் பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், நாதாக்கள், ஷுஹதாக்கள், நல்லவர்கள், என எஞ்சிய முஃமின்கள் நம் அனைவர்களின் மீதும் என்று மட்டுமல்லாமல் என்றென்றும் நிழல்வற்றுமாக. ஆமீன். அல்லாஹ்வின் அருளால் குறிப்பிட்ட ஒரு சில நாட்களில் நம்மை ரமலான் வந்து தீண்டிருக்கிறது. ரமலானை முன்னோக்கி அதை எதிர்பார்த்து அந்த ரமலானில் எப்படியெல்லாம் அமல் செய்ய வேண்டும் என்ற ஒரு உயர் நோக்கத்தோடு நாம் எல்லாம் இங்கு அமர்ந்து கொண்டிருக்கிறோம். வல்லோன் அல்லாஹ் அந்த ரமலானை அடைந்து அந்த ரமலானை பயன்படுத்திய நன்மக்களாக நம்மை ஆக்கி அல்புரிவானாக. ஆமீன். அல்லாஹு ரப்புல் இஸ்ஸத் இந்த ரமலானை மக்களுக்கு தந்து அந்த ரமலானில் மக்கள் எப்படி இருக்க வேண்டும் என்று அல்லாஹ் எதிர்பார்க்கிறான். சஹாபாக்களுக்கு, இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட சஹாபாக்கள் அவர்கள் பல இன்னல்களை மேற்கொள்கிறார்கள், பல கஷ்டங்களை அடைகிறார்கள், பல துன்பங்கள் அவர்களுக்கு வந்து தீண்டுகிறது. இப்படி இருக்கும் சூழ்நிலையில் ஒரு இறை கட்டளை வந்தால் சஹாபாக்கள் எப்படி இருக்கிறார்கள்?
ஒரு இறை கட்டளை சஹாபாக்களுக்கு வருகிற போது அந்த சஹாபாக்கள் அந்த இறை கட்டளை எப்படி எடுத்துக் கொள்கிறார்கள், அல்லாஹ் நினைப்பது போல் வாழ்கிறார்களா என்று பார்ப்பதற்காக அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் நபித்துவம் கொடுத்து பதினைந்தாவது ஆண்டு மதினாவிற்கு அடியெடுத்து இரண்டாம் ஆண்டில் அல்லாஹ் கொடுக்கிறான் ஒரு இறைக்கட்டளையை. அதுதான் யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஓ ஈமான் கொண்டவர்களே, குத்திபா அலைக்குமுஸ் சியாம், உங்கள் மீது நோன்பு கடமையாக்கப்பட்டிருக்கிறது. அல்லாஹ் இதுவரைக்கும் நோன்பு கடமையாக்கல. அவங்க மதினாவிற்கு போய் சஹாபாக்கள் பல இன்னல்களை கடந்த சஹாபாக்கள் இரண்டாவது ஆண்டு மதினாவிற்கு நுழைந்து சந்தோஷமாய் இருக்கிற அந்த நேரத்தில் அல்லாஹ் சொல்கிறான், குத்திபா அலைக்குமுஸ் சியாம், உங்களுக்கு நோன்பு கடமையாக்கப்பட்டிருக்கிறது. அந்த நோன்பு எப்படிப்பட்ட நோன்பு தெரியுமா? கமா குத்திபா அலல்லதீன மின் கப்லிக்கும், உங்களுக்கு முன்னால் உள்ள உங்கள் தோழர்களுக்கு, உங்களுக்கு முன்னால் உள்ள சமூகத்திற்கு இந்த நோன்பு கடமையாக்கப்பட்டிருந்துச்சு. அந்த நோன்பை உங்களுக்கும் நாங்கள் கடமையாக்குகிறோம் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். சொல்லிவிட்டு அல்லாஹ் இந்த நோன்பை ஏன் உங்களுக்கு கொடுக்கிறோம் தெரியுமா, அதில் நான் எதிர்பார்ப்பது என்ன தெரியுமா என்ற அந்த கேள்விக்கான பதிலாய் அந்த ஆயத்தை முடிக்கும் போது அல்லாஹ் இப்படி சொல்லுகிறான், லஅல்லகும் தத்தகூன், நீங்கள் இறையச்சமுடையவர்களாக ஆகுவதற்கு. ஒருவேளை அந்த ரமதானை நீங்கள் பயன்படுத்தி கொண்டால் நீங்கள் இறையச்சமுடையவர்களாக, முத்தகீன்களாக, அல்லாஹ்வினுடைய இறை நேசர்களாக மாறி போய் விடுவீர்கள் என்று அல்லாஹ் தன்னுடைய எதிர்பார்ப்பையும் சேர்த்தே சொல்கிறான். அப்ப நோன்பை அடைகிற போது நாம் அந்த நோன்பை பயன்படுத்தி கொண்டு முத்தகீன்களாக ஆக வேண்டும் என்பது அல்லாஹ்வினுடைய எதிர்பார்ப்பு. அந்த எதிர்பார்ப்பை நாம் எப்படி பூர்த்தி செய்கிறோம் என்பதுதான் கேள்வி. சஹாபாக்களுக்கு அல்லாஹ் இந்த நோன்பை கடமையாக்கி விட்டு அல்லாஹ் பார்க்கிறான், நான் கொடுத்த இறை சட்டத்தை, இந்த நோன்பை அவர்கள் எப்படி பயன்படுத்திக் கொள்கிறார்கள், அவர்கள் முத்தகீன்களாக மாறுகிறார்களா, இறை எச்சமுடையவர்களாக மாறுகிறார்களா என்று அல்லாஹ் பார்க்கிறான். அல்லாஹ் நோன்பு கடமையாக்கிட்டான். நோன்பு கடமையாக்கி சஹாபாக்களுக்கெல்லாம் ஒன்றும் புரியல. ஆனால் அல்லாஹ் சொன்னால் அதை அப்படியே ஏற்றுக்கொள்பவர்கள் சஹாபாக்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னால் அதை அப்படியே ஏற்றுக்கொள்பவர்கள் சஹாபாக்கள். அல்லாஹ் சொல்லிட்டான் நோன்பு கடமைன்னு, ஆனா சஹாபாக்களுக்கு தெரியல என்ன நோன்பு, எப்படி வைக்கணும், அது எத்தனை நாள், எதுவும் தெரியவில்லை. அல்லாஹ் அடுத்த ஆயத்தாக இருக்கிறான், அது ஒரு சில குறிப்பிட்ட நாட்கள் தான். அந்த நோம்புல யார் நோன்பு வைக்க வேண்டும், யார் நோன்பு வைக்க வேண்டாம் என்று அல்லாஹ் தெள்ளத் தெளிவாக சட்டத்தை எல்லாம் சஹாபாக்களுக்கு சொல்லிவிட்டான். சஹாபாக்கள் அந்த சட்டத்தை, இறை சட்டத்தை அப்படியே அமல் செய்தார்கள்.
அல்லாஹ் நோன்பு கடமைன்னு சொல்லிட்டான். அந்த நோன்பை நாங்கள் எப்படி ஏற்றுக்கொள்கிறோம் என்பதை சஹாபாக்கள் கண்ணும் கருத்துமாய் கண்டார்கள். கண்ணியவான்களே, அல்லாஹ் நோன்பு கடமையாக்கிட்டான். அதே இதுல அல்லாஹ் பத்ர் என்ற ஒரு நிகழ்வை தருகிறான், ஒரு போரை தருகிறான். சஹாபாக்கள் அவர்களுக்கு சோதனைக்கு மேல் சோதனை. அல்லாஹ் நோன்பு வைக்க சொல்லிட்டான், அதில் தொடர்ந்து பத்ர் போரை தருகிறான். அந்த போரிலும் சஹாபாக்கள் நோன்பு விடலை. நோன்பு வைத்த நிலையில் அவர்கள் அதில் போரிட்டார்கள். அல்லாஹ் கொடுத்த மிகப்பெரிய அன்பளிப்பு என்ன தெரியுமா? அந்த பத்ரு போர்ல வெற்றி. ஆறு வருடம் கிடைக்கிறது ஃபத்தஹ் மக்கா வெற்றி. இது எல்லாம் எதற்காக தெரியுமா? அல்லாஹ் சொன்ன அந்த இறை கட்டளையை சஹாபாக்கள் அப்படி ஏற்றுக்கொண்டார்கள். அல்லாஹ் எதிர்பார்த்த அந்த எதிர்பார்ப்பை சஹாபாக்கள் நிவர்த்தி செய்து கொடுத்தார்கள். அதனால் அல்லாஹ் அவர்களுக்கு அன்பளிப்பாக மிகப்பெரிய கிஃப்டா அந்த ரெண்டத்தையும் கொடுத்தான். கண்ணியமானவர்களே, அல்லாஹ் எதிர்பார்த்த அந்த எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்த காரணத்தினால் அல்லாஹ் குர்ஆன்ல எப்படி சொல்லுகிறான், நீங்கள் ஈமான் கொள்ளுவ வேண்டும் என்றால் அவர்களைப் போல ஈமான் கொள்ளுங்கன்னு சொல்றான். சஹாபாக்களை போல நீங்கள் ஈமான் கொள்ளுங்கள் என்றால் நான் சொல்லுகிறான், ஃபஇன் ஆமினு பிமிஸ்லி மா ஆமன்தும் பிஹி, அவங்க எப்படி ஈமான் கொண்டார்களோ அது போல நீங்கள் ஈமான் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். சொல்லிட்டு அல்லாஹ் சொல்லுகிறான், ஃபகத் இஹ்ததவ், நீங்கள் அவர்களை அப்படியே பின்பற்றினீர்கள், அவர்கள் ஈமான் கொள்வதை போன்று நீங்கள் ஈமான் கொண்டீர்கள் என்றால் நீங்கள் நேர்வழி அடைந்து விடுவீர்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். அப்ப கண்ணியமானவர்களே, சஹாபாக்களை போன்று நாம் ஈமான் கொண்டோம் என்று சொன்னால் அவர்கள் நேர்வழி அடைந்ததை போன்று நாமும் நேர்வழி அடைவோம். அப்படிதான் சஹாபாக்களுக்கு அல்லாஹ் ஒரு பெரிய கிஃப்டா தந்திருக்கிறான். அவர்கள் அல்லாஹ் எதிர்பார்த்த அந்த நோம்பின் நோக்கத்தை இந்த சஹாபாக்கள் நிறைவேற்றினார்கள். அதனால் வருங்காலத்தில் அல்லாஹ் அவர்களை பற்றி பேசும்படியாய் இந்த ஆயத்தை வைத்தான். கண்ணியமானவர்களே, நாமும் எத்தனையோ ரமலானை கடந்திருக்கிறோம். நாம் பிறந்ததிலிருந்து எத்தனையோ ரமலானை கடந்திருக்கிறோம். ஆனால் ரமலானில் அல்லாஹ் எதிர்பார்த்த அந்த முத்தகீன் என்ற ஒரு அந்தஸ்து நம்மை வந்து அடைந்ததா என்று சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். பிறந்து இருபத்தி நான்கு ஆண்டுகள் ஆகிவிட்டது என்று சொன்னால் ஒரு மனிதனுக்கு அவன் பாலிகாகிற போது ஒரு பத்து வயது என்று வைத்துக் கொண்டாலும் கூட பத்திலிருந்து துவங்கினால் பதினான்கு ஆண்டுகள் அவன் ரமலானை கடந்திருக்கிறான். அந்த ரமலானை கடந்த போது அவன் முத்தகீனாக மாறினானா, அல்லாஹ்வுடைய எதிர்பார்ப்பை அவன் பூர்த்தி செய்தானா என்று நாம் நம்மை கேள்வி கேட்டுக்கொள்ள வேண்டும். நம்ம பிறந்து இத்தனை வருஷம் ஆச்சே, நம்ம பாலிகா இத்தனை வருஷம் ஆச்சே, நம்ம வயது வந்து இத்தனை வருஷம் ஆச்சே, ரமலான் எத்தனை ரமலானை நாம் கடந்து இருக்கிறோம், அல்லாஹ்வுடைய எதிர்பார்ப்பை நாம் நிவர்த்தி செய்தோமா, அல்லாஹ்வுடைய எதிர்பார்ப்பை நாம் பூர்த்தி செய்தோமா, நம்மை நாமே கேள்வி கேட்டுக்கொள்ள வேண்டும். கண்ணியமானவர்களே, இது போனது போய்விடட்டும். இனி வரக்கூடிய ரமலான் நாம் அல்லாஹ்வுடைய எதிர்பார்ப்பை பரிபூர்ணமாக நாம் நிவர்த்தி செய்ய முயற்சிக்க வேண்டும்.
இன்ஷா அல்லாஹ். கண்ணியமானவர்களே, அல்லாஹ்வுடைய இந்த இறை கட்டளையை சஹாபாக்கள் நிறைவேற்றினார்கள் தெரியுமா? என்ன காரணம் தெரியுமா? அவங்க கிட்ட ஒரு மூணு விஷயம் இருந்தது. அவர்களிடத்துல ஒரு மூன்று விஷயம் இருந்தது, ஒரு குணாச குணாலிசனம் இருந்தது. அந்த குணத்தை நாமும் எடுத்துக்கொள்ள வேண்டும். அந்த மூன்று தான் அல்லாஹ்வுடைய இறை கட்டளையை நிவர்த்தி செய்வதற்கு முக்கிய காரணமாய் இருந்தது. அதில் ஒன்றாவது ஆர்வம் வேண்டும். ஒரு அமல் செய்ய போகிறோம் என்றால் அந்த அமலில் ஆர்வம் வேணும். ஆர்வம் இல்லாம ஏனோ தானோ ஏதோ அல்லாஹ் ரமலானை கடமையாக்கிட்டான். சஹாபாக்கள் அப்படி செய்யல. அல்லாஹ் ரமலானை கடமையாக்கி விட்டான், அதனால நோன்பு வைக்கிறோம். ஏதோ தொழுகணும் அல்லாஹ் சொல்லிட்டான், அதனால தொழுகிறோம். சஹாபாக்கள் அப்படி செய்யல. எந்த அமல் செய்தாலும், ஒரு சின்ன அமலாக இருந்தாலும் அதில் ஆர்வம் உள்ளவர்களாய் சஹாபாக்கள் இருந்தார்கள். அதனுடைய பிரதிபலன் தான் சஹாபாக்களை அல்லாஹ் சொல்கிறான், நீங்கள் ஈமான் கொள்ளுவர் கொள்ள வேண்டுமானால் அவர்களை போல ஈமான் கொள்ளுங்கள் என்று. அப்ப கண்ணியமானவர்களே, நமக்கு முதலாவது தன்மை, நம்முடைய முதலாவது குணம், நமக்கு ஆர்வம் இருக்க வேண்டும். ரமதான் வரப்போகுது, எத்தனை பேருக்கு அது சந்தோஷமாய் மகிழ்ச்சியாய் இருந்தது. நம்ம நினைக்கிறோம் ரமதான் வருதே, முப்பது நாள் நோன்பு வைக்கணுமே, எப்படி நோன்பு வைக்க நோக்க போகிறோம், இந்த வெயில் இருக்குது, எப்படி நம்ம நோன்பு வைக்க போகிறோம், இந்த இந்த சிந்தனை மாத்திரம்தான் நமக்கு மத்தியிலே ஓடிக்கொண்டிருக்கிறதே தவிர, ரமதான் வருது, ரொம்ப சந்தோஷமான விஷயம், ரமதான் வருகிறது, அதில் நாம் எப்படி அமல் செய்ய போகிறோம், ரமதான் வருகிறது, அதில் நாம் எப்படி நோன்பு வைக்க போகிறோம், அல்லாஹ்வினுடைய பாவமன்னிப்பை நாம் அடைய போகிறோம், அல்லாஹ்வுடைய அந்த நரக வேதனையிலிருந்து நாம் பாதுகாப்பு தேட போகிறோம், அல்லாஹ்வுடைய அருளை அடைய போகிறோம் என்று எத்தனை நபர்கள் நம்ம எல்லாம் மகிழ்ச்சி அடைந்தோம். இப்ப கண்ணியமானவர்களே, நாம் முதலாவதாய் நமக்கு எடுக்க வேண்டிய தன்மை என்ன தெரியுமா? நமக்கு ஆர்வம் வேண்டும். கப்பாப் இப்னு அல் அராத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அடிமையாக இருக்கிறார்கள். மக்காவுடைய சந்தனை சந்தையில அடிமையாய் விற்கப்படுகிறார்கள். அப்போ உம்மு அன்மார் என்று சொல்லக்கூடிய ஒரு பெண்மணி அந்த கப்பாப் இப்னு அல் அராத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை விலை கொடுத்து வாங்குகிறார்கள். விலை கொடுத்து வாங்குகிறார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நபித்துவம் கொடுத்ததற்கு பிறகு இந்த கபாப் ரலியல்லாஹு அன்ஹு அந்த விஷயத்தை அறிந்து கொண்டு ஈமானை தனதுள் ஆக்கிக் கொள்கிறார்கள். சஹாபாக்கள் எல்லாம் ஆரம்ப காலத்துல ஈமானை ஏற்கிற போது எத்தனை கஷ்டங்கள் பட்டார்கள் என்பதை எல்லாம் நமக்கெல்லாம் தெரிந்த விஷயம்தான். அந்த பட்டியலில் இவருடைய பெயரும் இடம்பெறுகிறது. அவருடைய எஜமானி அம்மா இவரை ஈமானை ஏற்றுக்கொண்ட காரணத்தினால் ஏகப்பட்ட கொடுமையை அந்த கபாப் ரலியல்லாஹு அன்ஹுக்கு தராங்க. கபாப் ரலியல்லாஹு அன்ஹு எந்த அளவுக்கு வேதனை அடைந்தார்கள் என்றால், பழுக்க இரும்ப காய்ச்சி அவருடைய தலை நெற்றியில சூடு போடுமா அந்த அம்மா.
தலை நெற்றியில ஒரு நாள் அல்ல, இரு நாள் அல்ல, அவர்கள் உடன் இருக்கும் காலமெல்லாம் அதை செய்தார்கள். டெய்லியும் பண்ணாங்களாம். டெய்லியும் சாப்பாடு எப்படி நமக்கு முக்கியமோ அது போல அந்த மனிதருக்கு கபாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு சூடு போடுவதை வாஜிபாக்கி கொண்டார் இந்த பெண்மணி. டெய்லியும் சூடு போடுறான் அந்த அம்மா. இந்த வேதனை எல்லாம் அடைகிறார்கள் கபாப் ரலியல்லாஹு அன்ஹு. அல்லாஹ்வுடைய சுப செய்தி வருகிறது, மதினாவிற்கு ஹிஜ்ரத் செய்யலாம் சொல்லிட்டு அதுல ஹிஜ்ரத் செய்துள்ள கபாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் ஒருவர், கபாப் ரலியல்லாஹு அன்ஹு ஒருவர். அப்ப மதினாவிற்கு போனதற்கு பிறகு பத்ருடைய போர் அலௌன்ஸ் பண்ணப்படுகிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, பத்ருடைய போர் இருக்கிறது, வந்து கலந்து கொள்ளுங்கன்னு சொல்றாங்க. முதல் ஆளாய் கபாப் ரலியல்லாஹு போய் நின்றாங்க. அவருடைய ஆர்வத்தை நாம் சற்று இந்த இடத்தில் நிறுத்தி சிந்திக்க வேண்டும். எத்தனை துன்பங்கள் அடைந்தார்கள், எத்தனை கஷ்டங்கள் அடைந்தார்கள். என்னப்பா இவ்வளவு கஷ்டப்பட்டுட்டோமே, இவ்வளவு துன்பப்பட்டுட்டோமே, இதற்கு பிறகும் போய் நம்ம போராடணுமா அப்படின்னு ஒரு போதும் அவர்கள் பின்வாங்கவில்லை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறிவிப்பு வந்தது, பத்ருக்கு தயாராகுங்கள் என்று சொல்கிறார்கள். அதில் முதல் ஆளாய் கபாப் ரலியல்லாஹு போய் நின்றாங்க. இப்ப கண்ணியமானவர்களே, அவருடைய ஆர்வம் எப்படி இருக்கும் நாம் அதை சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். நாம் நம்மள எத்தனை பேர்கள் நம்முடைய தராவீஹ் தொழுகையில் ஆர்வம் காட்டுகிறோம். நம்மள எத்தனை பேர்கள் லைலத்துல் கத்ர் இரவு முழுக்க முழித்திருந்து அடுத்த நாள் ஃபஜ்ரை விட்டுறோம். நம்மள எத்தனை நபர்கள் சஹர் தொழுது சா சாப்பிட்டு விட்டு அந்த ஃபஜருக்கும் சஹருக்குமான இடைவேளையில தூங்குகிறோம் என்று ஃபஜரை விட்டிருக்கிறோம். அதில் நமக்கு ஆர்வம் இருந்ததா? கண்ணியமானவர்களே, கபாப் ரலியல்லாஹு அன்ஹு அத்துணை கஷ்டங்களை அடைந்தும் கூட அதில் ஆர்வத்தை காட்டினார்கள். கண்ணியமானவர்களே, உகாஷ் உகாஷா இப்னு மிஹ்சன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், உகாஷா ரலியல்லாஹு அன்ஹு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சபையில அமர்ந்து கொண்டிருக்கிற போது ரசூலுல்லாஹ் ஒரு அறிக்கையை விடுறாங்க. என்னன்னா, அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் எழுபதாயிரம் பேர்களை கேள்வி கணக்கின்றி அல்லாஹ் சொர்க்கத்துல நுழைவிக்கிறான். அல்லாஹ் எழுபதாயிரம் நபர்களை கேள்வி கணக்கின்றி சொர்க்கத்துல நுழைவிக்கிறான் சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி ஒரு செய்தியை சஹாபாக்களுக்கு மத்தியில சொல்றாங்க. அப்ப ஆர்வம் நிறைந்த இந்த உக்காஷா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல சற்றும் தாமதிக்காமல் என்ன கேட்டாங்களா, யா ரசூலல்லாஹ் எனக்காக நீங்க துஆ செய்யுங்கள், யா ரசூலல்லாஹ் எனக்காக நீங்க துஆ செய்யுங்க, அந்த எழுபதாயிரத்துல நானும் ஒருவனா இருக்கணும் யா ரசூலுல்லாஹ்னு சொன்னாங்க. சொர்க்கத்தின் மீது எவ்வளவு ஆர்வம் சஹாபாக்களுக்கு. உக்காஷா ரலியல்லாஹு அன்ஹு சொல்லிட்டாங்க, யா ரசூலல்லாஹ் எனக்காக நீங்க துஆ செய்யுங்கன்னாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சபையில் நின்று சொன்னார்கள், உக்காஷா உங்களுக்கு அல்லாஹ் அந்த மக்களிடம் உங்களையும் ஆக்கி அருள் புரிவான் அப்படின்னு ரசூலுல்லாஹ் துஆ செஞ்சுட்டாங்க. உக்காஷா உட்கார்ந்துட்டாங்க. இன்னொரு சஹாபி எந்திரிச்சாங்க, யா ரசூலுல்லாஹ் எனக்கும் துஆ செய்யுங்களேன்னாங்க. அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உக்காஷா உங்களை முந்தி விட்டார்னாங்க.
இப்ப கண்ணியமானவர்களே, நாம் சற்று சிந்திக்கணும். அந்த அமலின் மீது ரசூலுல்லாஹ் ஒரு விஷயத்தை சொல்றாங்கன்னா அதுல எவ்வளவு ஆர்வம் நிறைந்தவர்களாய் சஹாபாக்கள் இருந்திருப்பார்கள். அப்ப சஹாபாக்களுடைய ஆர்வம் என்பது அந்த ஆர்வத்தினால்தான் அல்லாஹ்வுடைய எதிர்பார்ப்பை நிறைவு செய்ய முடிந்தது. கண்ணியமானவர்களே, அடுத்து நம்முடைய தன்மை விழிப்புணர்வு. நம்மிடத்துல விழிப்புணர்வு இருக்கணும். நம்ம ஒரு விஷயம் செய்கிறோம், அந்த விஷயத்தின் காரணத்தினால்தான் இந்த நன்மை தடைப்படுகிறது என்று நமக்கு தெரிந்தால் நம் அதை விட்டு தவிர்ந்து கொள்ள நாம் விழிப்புணர்வாய் நடந்து கொள்ள வேண்டும். ஒரு முறை அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு மக்ரிபுடைய பாங்கு சொல்லப்படுகிறது. மக்ரிபுடைய பாங்கு சொல்லப்படுகிறது. அப்துல்லா இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு பெரிய செல்வந்தர். மக்ரிபுடைய பாங்கு சொல்லும் நேரத்துல பள்ளிவாசலுள் நுழையிறாங்க. அப்ப அப்துல்லா அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹுடைய வணிக கூட்டம் ஒன்று ஷாமிலிருந்து லாபத்தை ஈட்டி கொண்டு வருகிறது. பள்ளிவாசலுடைய வாயில நிற்கிற போது பாங்க சொல்லி முடிக்கப்பட்டது. அவருடைய வணிக கூட்டம் லாபத்தை எடுத்துட்டு வந்து அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு இடத்துல ஒப்படைக்கிறாங்க. அங்க பாங்க சொல்லி இகாமத்து சொல்லி தக்பீர் தஹரீமா அல்லாஹ் அக்பர்னு கேட்டுட்டாங்க. அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய லாபத்தை ஈட்டி கொண்டு வாங்கி கொண்டு தொழுகையில போல கலந்துக்கிறாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழு வைக்கிறார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்க தொழு வைக்கிறார்கள். அஸ்ர் சூராவை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதுகிறார்கள். அப்படி ஓதுகிற போது இந்த சஹாபி தொழுகை எல்லாம் முடித்ததற்கு பிறகு வந்து அந்த லாபத்தை அப்படியே தர்மம் செய்தார்களாம். அப்படியே தர்மம் செய்தார்களாம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தூரத்துல இருந்து பார்த்தாங்க, என்னடா அது லாபம் அப்படியே அவரு போய் தர்மம் செய்து விட்டாரே, என்னன்னு தெரியலையேன்னு கூப்பிட்டு கேட்கிறாங்க. என்ன ஆச்சு அப்துல் ரஹ்மான், உங்களுடைய லாபத்தை அப்படியே நீங்கள் செலவு செய்து விட்டீர்களே, என்ன விஷயம் என்று கேட்கிறார்கள். என்ன விஷயம்? யா ரசூலல்லாஹ், நான் இகாமத்து சொல்லும் போது என்னுடைய குழு என்னை வந்து அடைந்தது. அந்த குழுவிடத்திலே என்னுடைய லாபத்தை நான் வாங்கி கொண்டேன் யா ரசூலல்லாஹ். வாங்கிட்டேன், தக்பீர் தஹரீமாவை விட்டுட்டேன். வாங்கிட்டேன், லாபத்தை வாங்கிட்டேன், ஆனா தக்பீர் தஹரீமாவை விட்டுட்டேன் யா ரசூலல்லாஹ். அதற்கு பிறகு உங்களிடத்துல வந்து நான் தொழுகையை கலந்து கொண்டேன். நீங்கள் இந்த சூறாவை ஓதினீர்கள், இந்த சூறாவை ஓதிவிட்டு இன்னல் இன்சான லஃபி குஸ்ர் என்று ஆயத்தை ஓதினீர்கள் யா ரசூலல்லாஹ், எனக்கு அது கேட்டுவிட்டது. இந்த மனிதர்கள் இருக்கிறார்களே, ஒரு சில விஷயத்திற்காக வேண்டி பெரிய விஷயங்களை இழக்கிறார்கள் என்று சொல்லுகிறீர்கள் யா ரசூலல்லாஹ். அந்த விஷயம் லாபத்திற்காக பெரிய விஷயத்தை நான் இழந்து விட்டேன், அதற்காக இந்த லாபம் எனக்கு வேண்டாம் என்று நான் அப்படியே தர்மம் செய்து விட்டேன் யா ரசூலுல்லாஹ்னு சொன்னாங்க. அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களா, நீங்கள் என்னதான் தர்மம் செய்தாலும் அந்த தக்பீர் தஹரீமாவை நீங்கள் விட்டது விட்டது தான் நாங்களா ரசூலுல்லாஹ். இப்ப கண்ணியமானவர்களே, நாம் சிந்திக்க வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? ரசூலுல்லாஹ் சொன்ன இந்த வார்த்தைக்கு பிறகு அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு எந்த நிலையிலும் எந்த ஊருக்கு போனாலும் எங்க இருந்தாலும் தக்பீர் தஹ்ரீமாவை விட்டதே இல்லை. நம்ம சிந்திக்க வேண்டிய விஷயம் இதுதான். நாம் ஒரு தவறு செய்கிறோம் என்று தெரிந்ததற்கு பிறகு, ஒரு தக்பீர் தஹ்ரீமா அதனுடைய அந்தஸ்து அவ்வளவு பெரியது என்று தெரிந்ததற்கு பிறகு அந்த அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அந்த தக்பீர் தஹ்ரீமா உடனே அவர்களுக்கு வந்த அந்த லாபத்தை அப்படியே தர்மம் செய்தார்கள். நமக்கும் தெரியும் ரமலானுடைய அந்தஸ்து என்னவென்பது நமக்கும் தெரியும். இத்தனை ரமலானை கடந்து விட்டோம், இத்தனை ரமலானை நாம் என்ன தவறு செய்தோம் என்பது நமக்கும் தெரியும். இத்தனை ரமலானில் நாம் எந்த அளவிற்கு அந்த ரமலானை விட்டு பொடுபோக்காய் இருந்தோம் என்பது நமக்கு தெரியும். அதே போல இந்த ரமலானிலும் இருந்து விடக்கூடாது, கொஞ்சம் விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும். இந்த விழிப்புணர்வும் இருந்தால் அல்லாஹ்வுடைய எதிர்பார்ப்பை நாம் நிவர்த்தி செய்வோம். மூன்றாவதாய் ஆசையும் வேண்டும். ஒரு அமல் செய்கிறோம் என்றால் அந்த அமலுக்கான ஆசை நமக்கு கண்டிப்பாக இருந்தாக வேண்டும். அத்தா இப்னு அபி ரபாஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களோடு ஒரு முறை பேசிக் கொண்டிருந்தார்களாம். அப்போ இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு கேட்டார்களாம், சுவன பெண்மணியை நீங்கள் பார்க்க வேண்டுமா அப்படின்னு கேட்டோடனே அத்தா இப்னு அபி ரபாஹா ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்களாம், எங்க அந்த சுவன பெண்மணியை காட்டுங்கன்னாங்க. அப்போ ஒரு பெண்மணி நடந்து கொண்டிருந்தால் அந்த பெண்மணியை இந்த இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு காட்டுகிறார்கள். காட்டி விட்டு சொன்னார்களாம், இந்த பெண்மணி யார் தெரியுமா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல ஒரு முறை இந்த பெண்மணி வந்தார்கள். வந்துவிட்டு, யா ரசூலுல்லாஹ், எனக்கு வலிப்பு நோய் இருக்கிறது, யா ரசூலுல்லாஹ் எனக்கு வலிப்பு நோய் இருக்கிறது, அந்த வலிப்பு நோயை விட்டும் எனக்கு ஷிஃபா தர வேண்டும் என்று அல்லாஹ்விடத்தில் துஆ செய்யுங்கள் என்று கேட்டார்கள். அப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீங்கள் இந்த நோயை விட்டும் அல்லாஹ்விடத்தில் துஆ செய்ய சொல்லுகிறீர்கள், ஷிஃபா செய்ய சொல்லுகிறீர்கள், நான் ஷிஃபாவை கேட்கிறேன், இல்லை என்றால் அதில் பொறுமையாக இருந்தால் அல்லாஹ் உங்களுக்கு சொர்க்கத்தை தருவான், எது வேண்டும்னு கேட்டாங்க. அப்ப அந்த பெண்மணி கொஞ்சம் கூட யோசிக்கல, யா ரசூலுல்லாஹ் நான் இதுல பொறுமையா இருந்துக்கிறேன், அல்லாஹ் தந்த இந்த நோயை நான் ஏற்றுக்கொள்கிறேன் யா ரசூலுல்லாஹ் அப்படின்னு சொன்னோன்னா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உங்களுக்கு நீங்கள் சொர்க்கவாசி என்று சொல்லிவிட்டார்கள். சொல்லிவிட்டோன்னே அந்த பெண்மணி கேட்டாங்களா, யா ரசூலுல்லாஹ் எனக்கு வலிப்பு நோய் வருகிற போது என்னுடைய ஆடை எல்லாம் சற்றும் விலகுகிறது யா ரசூலுல்லாஹ், அது மட்டும் விலக வேணாம் துஆ செய்யுங்கன்னாங்க. ரசூலுல்லாஹ் துஆ செய்தார்கள் என்று இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு இதுதான் சொர்க்க பெண்மணி என்று சொன்னார்கள். கண்ணியமானவர்களே, நாம் இந்த சம்பவத்தின் மூலம் எடுத்துக்கொள்ள வேண்டிய படிப்பு என்ன தெரியுமா? ஒரு அமல் செய்கிறோம், இந்த ரமலானின் மூலமாக அல்லாஹ்வுடைய பெரிய பரிசு கிடைக்கிறது, அல்லாஹ்வுடைய அன்பு கிடைக்கிறது, அல்லாஹ் சொர்க்கத்தை தருகிறான் என்று ஒரு சில விஷயங்களை நாம் கேட்கிற போது அந்த பொற்காசுகளை எல்லாம் நாம் பெற்றுக்கொள்ள ஆசிக்க வேண்டும், ஆசைப்பட வேண்டும். சஹாபாக்கள் எல்லாம் அப்படிதான் ஆசைப்பட்டார்கள். இந்த மூன்று தன்மையும் சஹாபாக்களுக்கு இருந்ததின் காரணத்தினால்தான் அல்லாஹ்வுடைய எதிர்பார்ப்பை அவர்கள் பூர்த்தி செய்தார்கள், நிவர்த்தி செய்தார்கள். கண்ணியமானவர்களே, இந்த மூன்று தன்மையும் நாமும் நம நமதுள் உள்ளாக்கி அல்லாஹ்வுடைய எதிர்பார்ப்பை நிவர்த்தி செய்த நன்மக்களாய் ஆக்கி அல்புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.